ஒரே ஒரு சிம்பிளான பொருள் வச்சு ரொம்ப டேஸ்டியாக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்க மாதிரி அல்வா எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடலை மாவு வந்து ஒரு 200 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இந்த கடலை மாவில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் நல்லா கலர் மாறும் கடலை மாவு, அந்த லெவலுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் அளவு எடுத்துக்கோங்க. நாட்டு சக்கரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 கப் அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 கப்பு நாட்டு சர்க்கரைக்கு பார்த்தீங்கன்னா 3 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் அதிகமாக சேர்க்கும் போது அதிகமாக தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வர வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுங்கள். கொதி வந்த உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் இதை வந்து எடுத்து வச்சுருங்க. நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹீட்டான டவாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இந்த முந்திரியை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஆல்ரெடி நெய் இருக்குது பார்த்தீங்கன்னா இதுலேயே கூடவே இன்னும் 2 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கடலை மாவு, அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவை இந்த நெய்யோட ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே நல்லா உறிஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா பவுடராக வந்ததுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவில் மாவு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஆட் பண்ணுற நெய்யை வந்து சீக்கிரமாகவே உறிஞ்சிரும். நல்லா இந்த லெவலுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் விதை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் விதை இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் விதையை ஆட் பண்ணிட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த நாட்டு சக்கரை தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சமாக ஒரு போர்ஷனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அதில் இருக்க மாவு தன்மை வந்து அந்த தண்ணியும் சேர்ந்து நல்லா இன்னும் நல்லா நிறையா வரும் நமக்கு. அதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக உறிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் இன்னொரு போர்ஷனை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருந்த லெவலுக்கும் இப்பயும் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு போர்ஷன் வச்சுக்கோங்க, லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருந்த கடலை மாவுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம மாவு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால கடலை மாவில் நம்ம தண்ணி ஆட் பண்ண ஆட் பண்ண நல்லா இது மிக்ஸ் ஆகி பார்த்திங்கன்னா நல்லா அல்வா பதத்துக்கு நல்லாவே வரும் நமக்கு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணும்போது நல்லா ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டெசர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒயிட் சுகரில் கூட பண்ணலாம். ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நாட்டு சக்கரையிலே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா அந்த அல்வா பதம் நல்லா சூப்பராக கிடைக்கும். கடலை மாவு யூஸ் பண்ணி இந்த அல்வாவை பண்ணும்போது நீங்கள் கடலை மாவை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்காமல் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல்லு வரும், கடலை மாவு பச்சை வாசனை வரும். அதனால் நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் விருந்தாளிங்க திடீர்னு வந்துட்டாங்கன்னா நம்ம வீட்டில் எந்த பொருளும் இருக்காது அந்த டைம் பார்த்து. ஆனால் கடலை மாவு கண்டிப்பாக இருக்கும். அந்த கடலை மாவை யூஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயம் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.